முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhisma Parva பகுதி 15. தலைப்பு: துச்சாசனா பீஷ்மரை காப்பாயாக என்ற துரியன். O Dushasana, protect Bhishma, said Duryodhana. Bhishma Parva section 15, Mahabharata in Tamil. இது பகவத்கீதா பருவம் 3. இந்த பதிவின் சுருக்கம்: நடக்கும் போருக்காக திருதராஷ்டிரன் துரியோதனனை குற்றஞ்சுமத்தலாகாது என்று திருதராஷ்டிரனிடம் சொன்ன சஞ்சயன். துரியோதனன் துச்சாசனனிடம் பேசியதை சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் சொன்னது. இப்பொழுது Bhisma Parva பகுதி 15, துச்சாசனா பீஷ்மரை காப்பாயாக என்ற துரியன். இப்பதிவிற்குள் நுழைவோம். சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் சொன்னான்: ஓ பெரும் மன்னா திருதராஷ்டிரரே, உண்மையில் இந்த கேள்வியை கேட்பதற்கு நீர் தகுதியானவரே. எனினும் இந்த தவறுக்காக துரியோதனனை குற்றஞ்சாட்டுவது உமக்கு தகாது. தவறான தனது சொந்த நடத்தையின் விளைவால் உண்டான தீமையை அடையும் ஒரு மனிதன் அந்த தவறான நடத்தைகளுக்கு மற்றவர்களை காரணமாக்கக்கூடாது. பிற மனிதர்களுக்கு அனைத்து விதத்திலும் தீங்கிழைக்கும் ஒரு மனிதன் கண்டிக்கத்தக்க அவனது அந்த செயல்களின் விளைவாக மனிதர்கள் அனைவராலும் கொல்லப்பட தகுந்தவனாவான். தீய வழிகளை அறியாதவர்களான பாண்டவர்கள் நெடுங்காலமாக தங்கள் நண்பர்கள் மற்றும் ஆலோசகர்களுடன் உமது முகத்தை பார்த்தபடியே தங்களுக்கு இழைக்கப்பட்ட தீங்குகளை பொறுத்து கொண்டு அவற்றை மன்னித்து காட்டில் வசித்தார்கள். யோக சக்தியின் துணை கொண்டு காணப்பட்ட குதிரைகள், யானைகள் மற்றும் அளவிலா சக்தி கொண்ட மன்னர்களை குறித்து கேட்டு உமது இதயத்தில் கவலை கொள்ளாதீர். இவை யாவும் முன்பே விதிக்கப்பட்டவையே. யாருடைய அருளால், யார் கொடுத்த வரத்தால் அற்புதமான தெய்வீக அச்சத்தையும் பார்வை புலனை விஞ்சிய காட்சியையும் பெரும் தொலைவுக்கான கேள்வியையும் பிற மக்களின் இதயங்களை பிற மனங்களை குறித்த அறிவையும் கடந்த மற்றும் எதிர்காலங்களையும் விதிகளை மீறும் மனிதர்கள் அனைவரின் மூலம் குறித்த அறிவையும் வானத்தின் ஊடாகச் செல்லக்கூடிய இனிமையான சக்தியையும் போர்க்களங்களில் ஆயுதங்களால் தொடப்பட முடியாத சக்தியையும் அடைந்தேனோ அந்த ஞானியும் உயர் ஆன்மா கொண்டவரும் பராசரர் மைந்தருமான உமது தந்தை வியாசரை வணங்கி அழகானதும் பாரதர்களுக்கு இடையில் ஏற்பட்டதும் மயிர்ச்சிலிர்ப்பை உண்டாக்குவதும் உயரிய அற்புதம் நிறைந்ததுமான அந்த போரை குறித்து என்னிடமிருந்து கேட்பீராக.
விதிப்படி போராளிகள் அணிவகுக்கப்பட்டு அவர்கள் போருக்கு தயாராக இருந்தபோது துச்சாசனனிடம் துரியோதனன் இவ்வார்த்தைகளை சொன்னான். ஓ துச்சாசனா, பீஷ்மரின் பாதுகாப்புக்காக தேர்கள் விரைந்து செலுத்தப்படட்டும். நீ நமது படைப்பிரிவுகள் அனைத்தையும் முன்னேறும்படி விரைந்து ஏவுவாயாக. பாண்டவர்கள் மற்றும் குருக்களின் தலைமையிலான துருப்புகள் ஒன்றை ஒன்று சந்தித்துக் கொள்ள வேண்டும் என்று தொடர்ச்சியாக பல வருடங்களாக நான் நினைத்து வந்த அந்த நேரம் இப்போது வந்திருக்கிறது. பீஷ்மரை பாதுகாப்பதை விட இந்த போரில் நமக்கு மிக முக்கியமான செயலாக நான் வேறு எதையும் நினைக்கவில்லை. அப்படி பீஷ்மர் பாதுகாக்கப்பட்டால் பாண்டவர்கள், சோமகர்கள் மற்றும் சிருஞ்சயர்களை அவர் கொல்வார். அந்த தூய ஆன்மா கொண்ட வீரர் பீஷ்மர், நான் சிகண்டியை கொல்ல மாட்டேன், முன்பு அவன் பெண்ணாக இருந்தவன் என்று கேள்விப்படப்படுகிறது. இக்காரணத்திற்காக அவன் இந்த போரில் என்னால் புறக்கணிக்கப்படத்தக்கவனாவான் என்று சொல்லியிருக்கிறார். இதற்காகவே பீஷ்மர் குறிப்பாக பாதுகாக்கப்பட வேண்டும். எனது வீரர்கள் அனைவரும் சிகண்டியை கொல்ல தீர்மானித்து தங்கள் நிலைகளை ஏற்க வேண்டும். அனைத்து வகை ஆயுதங்களுடன் கிழக்கு, மேற்கு, தெற்கு மற்றும் வடக்கில் இருக்கும் துருப்புகள் அனைத்தும் பாட்டன் பீஷ்மரை பாதுகாக்கட்டும். பாதுகாக்கப்படாமல் இருந்தால் பெரும்பலம் படைத்த சிங்கத்தை கூட ஓநாய் வேட்டையாடிவிடக்கூடும். எனவே நரியால் கொல்லப்படும் சிங்கத்தை போல சிகண்டியால் பீஷ்மர் கொல்லப்பட நாம் விடலாகாது. பல்குணன் அர்ஜுனனின் இடது சக்கரத்தை யுதாமன்யுவும் வலது சக்கரத்தை உத்தமௌஜசும் பாதுகாக்கிறார்கள். அவர்கள் இருவரால் பாதுகாக்கப்படும் பல்குணன் அர்ஜுனனே சிகண்டியை பாதுகாத்து வருகிறார். ஓ துச்சாசனா, பீஷ்மரால் துறக்கப்பட்டு பீஷ்மரால் புறக்கணிக்கப்பட்டு பல்குணன் அர்ஜுனனால் பாதுகாக்கப்பட்டு வரும் அந்த சிகண்டி கங்கையின் மைந்தர் பீஷ்மரை கொல்ல முடியாத வகையில் செயல்படுவாயாக என்றான் துரியோதனன். இத்துடன் Bhisma Parva பகுதி 15, துச்சாசனா பீஷ்மரை காப்பாயாக என்ற துரியன் இப்பதிவு நிறைவுற்றது.